Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெஜ் மசாலா கஞ்சி ரெசிபி பார்க்க போகிறோம். நான் வந்து கஞ்சி வந்து ஒரு 2-3 நாளைக்கு ஒரு தடவை போடுவேன். கொஞ்சம் மாற்றி மாற்றி வெரைட்டியாக போடுவேன். ஸோ வெஜ் மசாலா கஞ்சி போடும்போது உங்களுக்காக ஷூட் பண்ணேன். அடுத்து வந்து ஹரீஸ் ரெசிப்பியும் இன்றைக்கி இதோடு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சேனலில் வந்து நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய இருக்கீங்க, அவங்களுக்காக தான். சரி வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. கஞ்சியோடு வேறு என்னென்ன செய்தேன்னு பார்க்கலாம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுத்து விட்றதுக்காக கடற்பாசி, ஏன்னா பிள்ளைங்கள்லாம் விருப்பமாக சாப்பிட்றாங்க, அதனால் அகார் அகார் ஊற வச்சிட்ருக்கேன். அப்புறம் கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன். ஏன்னா கொண்டக்கடலை சுண்டல் தான் பிள்ளைங்களுக்கு பிடிக்குது. நான் வெரைட்டியாக செய்வேன், ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல்னு. பாதாம் பிசினும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் சர்பத்துக்காக. அதுக்கப்புறம் வந்து கஞ்சிக்கு வந்து 1 கப்பு ரைஸ், பாஸ்மதி ரைஸ், அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். இது ஊறிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து கடல் பாசியை காய்ச்சிட்ருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் ஊற வச்சு காய்ச்சுங்க, குயிக்காக கடல் பாசி கரைஞ்சிரும். நான் பாலும் காய்ச்சி வச்சுருவேன் எப்போவும் 1 லிட்ரு. ஏன்னா வந்து என்ன சர்பத் பண்ணுறோன்னு தெரியாது. சில நேரம் ரோஸ் மில்க், சில நேரம் பிஸ்தா மில்க், பாதாம் மில்க் ஏதாவது பண்ணுவேன். ஸோ இப்போ கடல் பாசி நல்லா கரைஞ்சிடுச்சு. நான் வந்து ரூஹாப்ஸா கடல் பாசியும் ரோஸ் மில்க் கடல் பாசியும் பண்ண போகிறேன். அதுதான் பிள்ளைங்களுக்கு பிடிக்குது. ரூஹாப்ஸா கடல் பாசி வந்து நல்ல ஜெல்லி மாதிரி இருக்கும். ஸோ ரூஹாப்ஸாவை கொஞ்சம் வெந்நீரில் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ கடற்பாசி காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை கலந்து விட்டுறலாம். ஸோ இது செட் ஆகட்டும். இப்போ ரோஸ் மில்க் கடல் பாசியும் நம்ம வந்து செய்ய போகிறோம். பால் காய்ச்சிட்ருக்கோம்ல, அந்த காய்ச்சின பாலில் இருந்து நான் ஏற்கனவே கடல் பாசி மொத்தமாக காய்ச்சி வச்சுருக்கேன். அதில் சேர்த்து கொஞ்சம் சுகர் சேர்த்துருவேன் நான். பால் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பால் கொஞ்சம் பாதி அளவு பால், பாதி அளவு கடல் பாசி இருக்குது இதில். இப்போ சுகர் சேர்த்துடலாம். உங்கள் சுவைக்கு தக்க சுகர் சேர்த்துருங்க. இப்போ இதில் ரூஹாப்ஸாவோ அல்லது ரோஸ் மில்க் எசன்ஸோ உங்களுக்கு விருப்பமானதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ரோஸ் மில்க் கடல் பாசிக்கு வந்து நம்ம காய்ச்சிட்டோம். இதை ஒரு பிளேட்டில் ஊற்றி வச்சிடலாம். இது வந்து ஒரு 2 மணி நேரத்தில் செட் ஆயிரும். இப்போ ஊற வச்ச கொண்ட கடலையில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நான் மசாலா கஞ்சிக்கு கேரட், பச்சை பட்டாணி, வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அரிசியை நல்லா நொறுங்க பிணைஞ்சு விட்டுடலாம். அப்போ தான் கஞ்சி வந்து வெந்து அழகாக நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வெங்காயம், மல்லி, கருவேப்பிலை, அப்புறம் புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் நான் நறுக்கி வச்சுட்டேன். கொண்டக்கடலையும் வெந்துடுச்சு. அதை வடிகட்டி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். அப்புறம் நம்ம தாளிக்கலாம். இப்போ கஞ்சிக்கு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஊற வச்ச அரிசி, பருப்பு எல்லாம் சேர்த்து நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 7-8 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் குவியலாக இஞ்சி பூண்டு, அப்புறம் கஞ்சி பொடின்னு நம்ம சேனலில் இருக்குது, அது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் பச்சை பட்டாணி, கேரட் ஒரு கேரட், அப்புறம் வந்து ஒரு 100 கிராம் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். அப்புறம் வீட்டு மசாலா, மட்டன் சிக்கனுக்கு போடுற மசாலா 1 டீஸ்பூன் குவியலாக சேர்த்துருக்கேன். இப்போ நறுக்குன ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சம் மல்லி, புதினா ரொம்ப எல்லாம் சேர்த்துருக்கேன். குக்கரில் 3/4 குக்கர் கொதிக்கிற வெண்ணி சேர்த்துட்டேன். ஏன்னா சீக்கிரம் கொதி வரணுங்கிறதுக்காக. நீங்கள் வந்து தேவைக்கு உப்பும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு நல்ல கொதி வரணும். கொதி வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம குக்கரை மூடணும். இப்போ நல்லா கொதி வருது பாருங்கள். அடுப்பை மீடியமாக வச்சு குக்கரை மூடி ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் வெந்தெடுக்கணும். இப்போ கொண்ட கடலைக்கு தான் நான் தாளிச்சிட்ருக்கேன். நீங்கள் சாதாரணமாக சுண்டல் தாளிக்கிற மாதிரி தாளித்து தேங்காய், அப்புறம் வந்து மாங்காய், கேரட்லாம் போடல. நான் அன்றைக்கி தேங்காய் மட்டும்தான் போட்டேன். ஏன்னா எனக்கு நறுக்கிறதுக்கு டைம் இல்லை. தேங்காய் பால் எடுத்து வெங்காயம், கருவேப்பிலை, எண்ணெய் நெய் விட்டு தாளித்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் தாளித்து வச்சுருக்கேன். இங்கே வந்து 2 கடல் பாசியும் செட் ஆகிடுச்சு பாருங்கள். இதை நல்லா நம்ம துண்டு போட்டு பாக்ஸில் எடுக்கணும். இதுக்கிடையில் கஞ்சியும் விசில் வந்துடுச்சு. நான் வந்து வெஜ்ஜு ஸ்ப்ரிங் ரோல் வந்து நான் பொரிச்சிட்ருக்கேன். இங்கே நன்னாரி சர்பத் தான் கரைச்சேன். பாதாம் பிசின், அப்புறம் வந்து சப்ஜாலாம் ஊறினது சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் சேர்த்து சர்பத்தும் ரெடி ஆயிரும். இப்போது வெஜ் ஸ்ப்ரிங் ரோல் பொரிச்சாச்சு. அடுத்து சிக்கன் ஃபில்லட் பொரிச்சிட்ருக்கேன். ஃபில்லட் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால அதை வந்து பைட் சைஸ் பீஸாக நான் போட போகிறேன். ஸோ சுண்டலும் ஸ்ப்ரிங் ரோலும் நான் எடுத்து வச்சுட்டேன். ஃபில்லட்டையும் பீசஸ் போட்டுட்டேன். இப்போ இதையும் நம்ம வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வைக்கணும். இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ கஞ்சி வந்து வெந்துடுச்சு. தேங்காய் பாலும் நுரகூடி வந்துடுச்சு. இப்போ வெந்த கஞ்சியில் இந்த தேங்காய் பாலை சேர்க்கணும். எப்படி இருக்குது பாருங்கள், வெஜ் மசாலா கஞ்சி வெந்து. இப்போ இந்த தேங்காய் பாலை சேர்த்துடலாம். உங்கள் கஞ்சி ஏன் இவ்வளோ ருசியாக இருக்குது ருசியாக இருக்குதுன்னு கேட்குறாங்க. நான் கொடுப்பேன் நெய்பர்ஸ்க்கெலாம். ஸோ இப்போ இந்த நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ ஜாமான் சேர்த்தாந்தாங்க அந்த ருசி வரும்.
இப்போ தேங்காய் பால்லாம் சேர்த்தாச்சு, சர்பத்தும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃபைனலாக லெமன் ஜூஸ் போட்டு டம்ளர்ஸில் விட்டு நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன். நான் மொத்தமாக இப்படி மூடி உள்ள டம்ளர்ஸ் வாங்கி வச்சுருக்குவேன், ஜூஸ் டம்ளர்ஸு. அப்புறம் க்ரீன் சட்னி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சாச்சு. இப்போ வந்து செட்டான கடல் பாசியை துண்டு போட்டுடலாம். இப்படி துண்டு போட்டு ஒரு பெரிய பிளேட்டில் தட்டினீங்கன்னா அது பீசஸாக விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பாக்ஸஸில் வச்சு கொடுக்க வசதியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்கு தான் இந்த கடல் பாசி. நான் ஆக்சுவலாக இதில் வந்து சப்ஜா விதை மேலே தூவேன் ரோஸ் மில்க் கடல் பாசியில், நான் மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி பிளெயினாக தான் இருக்குது. ஸோ பாக்ஸஸில் இப்படி தான் போட்டு கொடுப்பேன். தேங்காய் வாங்குவோம்ல, அந்த பாக்ஸை வந்து நான் ரீசைக்கிள் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஜூஸஸும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வந்து ஸ்வீட் பப்ஸு, சாக்லேட் பப்ஸு அதுவும் வச்சுருக்கேன் பிள்ளைங்களுக்காக. இப்போ கஞ்சி ஊற்றிடலாம். கஞ்சி ஊற்றிட்டேன், பக்கெட்டில் தான் ஊற்றி கொடுக்குறேன். இப்போ கொண்டு போய் முதல்ல கொடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அப்புறம் நோன்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் நோன்பும் திறந்துட்டோம். அப்புறம் வந்து ஹரீஸ் பண்ணணும். அதுக்கு நான் கோதுமை வந்து காலையிலே ஊற போட்டுட்டேன். ஸோ அது பண்ணணும். இப்போ பால் மீதம் இருக்குது, இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நான் அப்புறம் வந்து நாளைக்கு சர்பத் பண்ண யூஸ் பண்ணுவேன். ஊறின கோதுமை ஒரு 10-12 மணி நேரம் ஊதிருக்கும். அதில் கொதிக்கிற வெந்நீர் சேர்த்துக்கிட்டேன் நான். ஒவ்வொரு கோதுமையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க, தண்ணி அளவு வேறுபடும். ஸோ நம்ம கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கிட்டோம். 200 கிராம் கோதுமைக்கு ஒரு 1/2 கிலோ மீட் சேர்த்துருக்கேன். நீங்கள் பீஃபோ மட்டனோ சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துடலாம். இதில் வந்து மைல்டாக தான் மசாலா கொடுக்கணுங்க. இப்போ அந்த மேலே கருப்பு மாதிரி வருங்க மீட் போட்டோன்னு, அதெல்லாம் டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. இப்போ 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் இஞ்சி, 1 டீஸ்பூன் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். சிக்கன் ஸ்டாக் பவுடராகவும் வரும், ஸ்டாக்காகவும் வரும். ஸோ இப்போ 2 பச்சை மிளகா போட்டேன்னா அதில் வந்து ஒரு 2 சூப் க்யூப் தான் நான் போட போகிறேன். இப்படி பவுடராக வரும் அல்லது ஸ்டாக்காக வரும். மேகி சூப் க்யூப்பு ஒரு 2 போட்டுக்கலான்னு அது நல்ல சுவையை கொடுக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டு மூடி ஒரு 3 விசில் வந்தவுடனே சிம்மிலே வச்சுருங்கங்க. 1 மணி நேரம் ஆகும் இந்த கோதுமை வேகிறதுக்கு. நம்ம சேனலில் சிக்கன் ஹரீஸ்லாம் இருக்குது, மட்டன் ஹரீஸ் இருக்குது. நான் வந்து நோன்பு நேரம் என்னென்ன சமைக்கிறேன்னு காட்டுறேன். இப்போ வந்து அதோட இந்த ஹரீஸையும் காட்டிகிட்ருக்கேன். ஏற்கனவே சேனலில் இருக்குது. இப்போ வந்து 1 மணி நேரம் கழித்து வெந்ததை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்படி பிளெண்ட் பண்ணி அது நல்லா கெட்டியாகி வரும். அகப்பையால் நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ தாங்க இந்த மீட்டும் கோதுமையும் ஒன்று சேர்ந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் நோம்பு கஞ்சி மாதிரி அரபு நாட்டில் இந்த ஹரீஸ் வந்து கோதுமை மீட் போட்டு பண்ணுற கஞ்சி மாதிரியான ஒரு டிஷ்ஷு. ஆலிவ் ஆயில் ஒரு 2-3 மேஜைக்கரண்டி விட்டுக்கோங்க. சிலர் அரபு நாட்டில் வந்து ஒட்டக நெய் கூட சேர்ப்பாங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. நான் வந்து ஆலிவ் ஆயில் தான் சேர்த்தேன். இந்த ஹரீஸ் ரெசிபியும் பிடிச்சிருக்கும். பிடிச்சா like, share, comment and subscribe friends. Thanks for watching. மிக்க நன்றி.